சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். Transport hub of South India, நம்ம நாமக்கல் மாவட்டம். இங்க நீங்க பாத்தீங்கன்னா இந்த லாரி பாடி கட்டுற தொழில இருந்து இன்னும் நிறைய தொழில்கள் செய்யற ஊரும் நம்ம நாமக்கல் ஊர் தான். அது மட்டும் இல்ல, நாமக்கல் மாவட்டத்தோட இந்த முட்டை உலகமும் கூட ரொம்ப ஃபேமஸ். எக் சிட்டி, எக் சிட்டின்னு கூட கூப்பிடுவாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த சத்தான உணவு முட்டை கொடுக்கிற ஊர் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு உணர்ச்சி ஊற்ற மட்டும் உணர்ச்சி ஊற்ற மண்ணும் கூட. இதை நான் ஏன் சொல்றேன்னா, ரெண்டே ரெண்டு வரிகள் சொன்னா உங்களுக்கு ஈஸியா கனெக்ட் ஆகும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லுடா. எப்படி? தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லுடா. நாடி நரம்பெல்லாம் ரத்தம் பாய்ச்சுற இந்த வரிகளை எழுதுனது யார் தெரியும்ல? யாரு யார் எழுதுனா? விஜயகாந்த் சார் சொன்னாரு. ஆனா நம்ம அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் சேர்த்து எழுதின இந்த வரிகளை யார் எழுதுனது தெரியல? நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மேகனூர்ல பிறந்த நாமக்கல் கவிஞர்.